ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் ராபர்ட் மாஸ்டரும் இருக்காரு. இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதரில் இருந்து பிரேக்கப் ஆனவங்க அப்படின்னு சொல்லி. வனிதா விஜயகுமார் இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா விஜயகுமார் மற்றும் மஞ்சுளா இவங்களுடைய மகள் தான் இவங்க. கண்டிப்பாக தெரியும். இவங்களுக்குள்ள ஒரு 2-3 திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். 3ங்கிறத விட 4 திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல நடிகர் ஆகாஷ் அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணி அவங்கள டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது ராஜன் அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. மூன்றாவதா நம்ம Robert master கூட பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதரில் சில வருடங்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. நான்காவதா பீட்டர் பால் அப்படிங்கிறவங்களையும் திருமணம் செஞ்சு அவங்களையும் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ சிங்கிள் மதரா தன் பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு வராங்க. வனிதா விஜயகுமாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய நிறைய கண்டிப்பாக தெரியும். குக்கு வித் கோமாளியில் கலந்துருக்காங்க, பிக் பாஸ் ஷோவில் கலந்துருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால ரொம்பவே ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. இப்போ மூவிஸில் பார்த்தீங்கன்னா கமிட்டடாக ஆயிருக்காங்க. இப்போ இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வனிதா விஜயகுமாருக்கும் ராபர்ட் மாஸ்டருக்கும் October 5ஆம் தேதி திருமணம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு தோணுது. அப்படி தான் தகவலும் வெளியாகி இப்போ தீயா பரவிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே வனிதா விஜயகுமாருக்கும் ராபர்ட் மாஸ்டருக்கும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு வராங்க. இது என்ன உண்மையா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் கேட்டுட்டு வந்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா தான் தன் கரியரை ரொம்பவே பிஸியாக வனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க உண்மையிலே திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா, இது என்னது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ராபர்ட் மாஸ்டரும் வனிதா விஜயகுமாரும் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படிங்கிற ஒரு படத்தில் ஆக்ட் பண்ண போகிறாங்க. இந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படிங்கிற படத்துக்கு அந்த போஸ்ட் லுக்கு தான் இந்த போஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, இன்ஸ்டாவில் போட்டிருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. நீங்கள் வனிதாக்காவை திருமணம் செஞ்சுக்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ராபர்ட் மாஸ்டர் கிட்டையும் வனிதா கிட்டையும் பார்த்தீங்கன்னா ராபர்ட் மாஸ்டரை நீங்கள் திருமணம் செஞ்சுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. கடைசி வரைக்கும் இந்த திருமணமாவது நீங்கள் நிலச்சி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. அவங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா நிறையவே பகிர்ந்துட்டு வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது நிஜ திருமணம் கிடையாது, அந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்திற்கான ஒரு வித்தியாசமான லுக்காக இருக்கணும் அப்படிங்கிறத முயற்சி செஞ்ச ஒரு லுக்கு தான். ராஜா ராணி அப்படிங்கிற படத்தை பார்த்தீங்கன்னா விளம்பரம் செய்ய ஆர்யாவும் நயன்தாராவும் எப்படி திருமணம் செய்கிற மாதிரி அந்த ஒரு லுக்லாம் இருந்துச்சோ அதே மாதிரி இந்த படத்துக்கும் இது ஒரு போஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். இது எங்களுக்கு ஒரு நல்ல ரீச் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த போஸ்ட் நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா இப்போ தகவல் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. முன்னாடி சொன்ன மாதிரி ராபர்ட் மாஸ்டருக்கும் வனிதாவுக்கும் பார்த்தீங்கன்னா காதல் ஏற்பட்டு, அதாவது லிவிங் டுகெதரில் இருந்து அவங்க பிரேக்கப் ஆனவங்க. இப்போ அப்படி பிரேக்கப் ஆனால் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்தீங்கன்னா இப்போவும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அதனால இந்த படத்தில் ஜோடியாக நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த போஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வனிதா விஜயகுமார் பற்றி என்ன நினைக்கிறீங்க? Robert master பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம New Cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.